Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியில அரசியல்ல நடக்கக்கூடிய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச போறோம். குறிப்பா இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது குறித்தும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ரோடு ஷோ உடைய நிலை, ஆளுநர் thamilisaisoundararajan அவர்களுடைய பதவி ராஜினாமா, மேலும் பல்வேறு விஷயங்களை பற்றி பேச போறோம். அதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
சார், இப்போ இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கா இபிஎஸ்க்கா என்ற நிலை மாறி இப்போ இபிஎஸ்க்கு தான் அப்படின்ற மாதிரி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதை குறித்த பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதிமுகவை எப்படியாவது பாஜக கூட்டணியில சேர்த்தணும்ட்டு அந்த கட்சியோட டெல்லி தலைமை அதீத பிரயத்தனம் செய்தும் நடக்கவில்லை அப்படிங்கும்போது, அதிமுக கூட்டணிக்கு உடன்படவில்லை அப்படிங்கிற போது, இது இடையில வந்து தமிழ்நாட்டுல திமுக வந்து, அதாவது அதிமுக அவங்க எலெக்ஷனுக்கு என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பேசிட்டு இருக்காங்க. திமுக தொடர்ந்து அதிமுக பாஜகவை ஏன் எதிர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா திமுகவுக்கு ஒரு அச்சம் வந்திருக்கு, நமக்கு வாக்குகள் சரிந்திருக்கு அப்படிங்கிறனால. இந்த அச்சத்தின் வெளிப்பாடாக அதிமுகவோட கூட்டணி குறித்து தான் பெரிய அளவுல திமுக பேசிட்டு இருக்கு. இதற்கு இடையில பாஜகவோட எந்த காரணத்து கொண்டும் சேர மாட்டேன்ட்டு எதிர்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் தெளிவா அனௌன்ஸ் பண்ணினதுக்கு தொடர்ந்து எப்படியாவது ஒரு வகையில் அதிமுகவுக்கு ஏதோ ஒரு இடையூறு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பன்னீர்செல்வத்தை டெல்லி பாஜக பயன்படுத்திட்டு இருக்கு. அந்த வகையில வந்து இரட்டை இலை சின்னத்துல நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன், இரட்டை இலை சின்னம் என்னோடது. இதுக்கு இடையில வந்து உண்மையான அதிமுக நீதிமன்றத்தை நாடி o panneerselvam இப்படி இரட்டை இலை பயன்படுத்துறது, அதிமுக பேரை பயன்படுத்துறது, அதிமுக கரை வேஷ்டியை பயன்படுத்த தடை விதிக்கணும்ட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு மூவ் பண்ணாங்க. அதுக்கான ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, o panneerselvam இரட்டை இலை சின்னத்தை நிரந்தரமாக பயன்படுத்தக்கூடாது.
நிரந்தரமாகவே.
ஆமா, அதிமுக பெயரையும் பயன்படுத்தக்கூடாது, அதிமுக கரை வேஷ்டி கூட கட்டக்கூடாது. ஓபிஎஸ்னா ஓபிஎஸ் மட்டும் இல்ல, ஓபிஎஸோட வகைராக்கள், அவர் கூட யாரெல்லாம் அவரோட ஆதரவாளர்கள், அவர் கூட இருந்து செயல்படுறவங்க யாருமே வந்து இரட்டை இலை சின்னத்தையோ அதிமுக கட்சி பேரையோ கட்சி கரை வேஷ்டியை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு தெளிவா உத்தரவு போட்டிருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை தாண்டி அதிமுக ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்லயாவது நான் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுங்கன்ட்டு ஓபிஎஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஓபிஎஸோட கனவுகள் இது வரைக்கும் தொடர்ந்து தொடர் தோல்விகளைத்தான் எதிர்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற நிலைமையில அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அதிமுக கிடைச்சிருக்கிற முதல் வெற்றி இது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் நம்ம இதைய.
இந்த வெற்றியிலே பிறகு ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படி போட்டியிட போகிறார்?
ஓபிஎஸ் எப்படி போட்டியிட போறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவரு மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. வெளிப்படையா அவர் வந்து அதிமுகங்கிற பெயரை பயன்படுத்த முடியாது, இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த முடியாது, அதிமுக கரை வேஷ்டியை பயன்படுத்த முடியாது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற உண்மை. இதை தாண்டி அவர் என்னெல்லாம் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறப் போவதில்லை அப்படிங்கிறது கடந்த கால நிகழ்வுகளை வைத்து நமக்கு தெரிய வருது.
இப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது ஆளுநர் thamilisaisoundararajan அவர்கள் வந்து பதவியை வந்து ராஜினாமா செய்ய போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து பேசியிருக்கிறாரு. நானும் வந்து செய்தியை பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு. இந்த ராஜினாமாவிற்கு பின்னாடி என்ன இருக்கு, அதை பற்றிய தகவல்கள் சொல்லுங்க.
தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான திருமதி thamilisaisoundararajan அவர்கள் வந்து ஆளுநர் பதவியில் அவர் நியமிக்கப்பட்டு ஒரு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷம் எல்லாம் வந்து ரொம்ப நீட்டா போயிட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி என்ன ஒரு தாட்ஸ், ஒரு கருத்துக்கள் எப்படி பரவுச்சுன்னா, அவங்க அரசியல் ஈடுபட்டு இதை விட பெரிய பதவிக்கு வரணும்னு விருப்பப்படுறாங்க. ஆனா ஆளுநர் அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு அவங்க அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கு. இதே அவங்களுக்கு ஒரு சிறைச்சாலை போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்குதுன்னு சொல்லி பேச்சுக்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்துல அவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டாங்கிற ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு. ஆனா அது இன்னுமே அதிகாரப்பூர்வமா ஒரு அறிவிப்பாக வெளிவரவில்லை அப்படிங்கிறது நமக்கு இப்போதைக்கு தெரியுது. அந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்த முன்னாடி அதை பத்தி நம்ம இன்னும் நிறைய பேசலாம் நம்ம.
சார், மேலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கோவைக்கு வருகை தந்திருக்கிறார். அவருடைய பயணம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு, அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது பாஜக தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அவர் ஒர்க் பண்ணினது மூலமா ஒரு அவர் பாஜகவுக்கான வாக்கு சதவிகிதத்தை அதிகரித்திருப்பதாக நம்பிக்கையோடு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த நம்பிக்கை அவருக்கே இல்லை அப்படிங்கறது என்னோட பார்வையை தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணி அப்படிங்கிறத வச்சுதான் பாஜகவை நிரூபிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதோட இதோட மீனிங் என்ன அப்படின்னா, அண்ணாமலையோட ஒர்க்குனால பாஜகவுக்கு வாக்கு சதவிகிதம் அதிகரிக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு தெளிவான உண்மையா இருக்கு. இந்த நிலையில மோடி, பிரதமர் மோடி வந்து முன்னெப்போதும் இல்லாத எண்ணிக்கையில பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. பல காரணங்களை முன்வைத்து அவரோட வருகை இருக்கு. இந்த சூழ்நிலையில கோயம்புத்தூருக்கு அவர் இன்னைக்கு வந்திருக்காரு. அங்க வந்து ஒரு ரோட் ஷோ நடத்துறாங்க. இதெல்லாமே வந்து எலெக்ஷன் கேம்பெயின் எப்படின்னா, வேட்பாளர் நாமினேஷன் பண்ணி அதுக்கு பின்னாடி பண்றதுதான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் ஜென்ரலா. இன்றைக்கு அவர் வந்திருக்கிறது கட்சி நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அதாவது அரசு நிகழ்ச்சி கிடையாது, பாஜகங்கிற ஒரு கட்சியோட நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. அங்க ரோட் ஷோ நடத்திட்டு நைன்டீன் நைன்டி எயிட் பிப்ரவரி பாம் பிளாஸ்ட்ல உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கும் அவர் பிளான் பண்ணியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி இப்ப நடந்துட்டு இருக்கு.
இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் ஆஹ் இது இந்த குற்றச்சாட்டுக்கு தான் வந்து முன் வச்சிருந்தாரு. ஏன் இதற்கு முன்னாடி ஏன் இதற்கு முன்னாடி வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தரலையா அப்படின்ற மாதிரியான கேள்வியை முன் வச்சிருக்காரு.
எந்த குற்றச்சாட்டு? இல்ல, இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு அவர் வந்திருக்காரா அப்படின்னு வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போ சென்னை வெள்ள பாதிப்பு, தூத்துக்குடியில வந்து அவ்வளவு பெருவெள்ளம் பாதித்த போல அவர் வரல தமிழ்நாட்டுக்கு. அதாவது அப்பதான் அவர் வந்திருக்கணும். ஆனா இப்ப வந்துட்டு இருக்காரு. இப்ப எலெக்ஷன் நெருங்கும் போது வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தை எழுப்புது இல்லையா?
இப்போ தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் அவர்களுடைய சின்னத்திற்காக போராடிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய சின்னத்தை வந்து அவங்க உறுதியா பெற்றுருவாங்களா? அது அந்த விசாரணை குறித்து சொல்லுங்க சார்.
அதாவது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் முடக்கப்பட்டது குறித்து அக்கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, சின்னத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு பணிகள், அதுக்கான போராட்டம் தொடரும். அதே சமயம் சின்னம் இல்லைனாலும் சீமானுக்குன்னு சொல்லி வர்ற வாக்குகள் கண்டிப்பா வரும். ஏற்கனவே வந்த வாக்குகள் கூட சீமான், அந்த சீமானோட தம்பிகளோட உழைப்புக்கு கிடைச்ச வாக்குகள் தான் அப்படிங்கிறத ஒரு உறுதியா நம்புறார். சின்னம் கிடைக்கலினாலும் அவரோட தேர்தல் பணிகளுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர் தொடர்ந்துட்டு தான் இருப்பார்.
இன்னொரு புறம் பார்க்கும் பொழுது திமுக ஒதுக்கிய கூட்டணிகள்ல காங்கிரசுக்கு வழக்கம் போல பத்து தொகுதிகள் இருக்கு. அதுல தேனி, ஆரணி, திருச்சி போன்ற தொகுதிகள் வந்து கண்டிப்பா வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அது இல்லாம வேற தொகுதிகள் வந்து கொடுத்திருக்காங்க. அதை பற்றிய பின்னணி சொல்லுங்க சார்.
இல்ல, இதுல வந்து பார்த்தோம்னா மொத்தம் பாண்டிச்சேரியும் சேர்த்தி புதுச்சேரியும் சேர்த்தி நாற்பது தொகுதிகள்ல பத்தொன்பது தொகுதிகள் கூட்டணி கட்சிக்காக திமுக கொடுத்திருக்கு. இருபத்தி ஒரு தொகுதிகள்ல திமுக நேரடியாக போட்டி போடுது. இதுல வந்து ஜோதிமணி கரூர் கேட்டிருக்காங்க, கேட்டிருந்தாங்க, ஜோதிமணிக்கு கிடைக்கல, அட்லீஸ்ட் திண்டுக்கல்லாவது கொடுங்கன்னாங்க, திண்டுக்கல்லும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதாவது திமுக வந்து எப்படி பாக்குதுன்னா, இந்த தேர்தல்ல ஏற்கனவே நமக்கு திமுக வலுவான தொகுதிகள் எதுன்னு அந்த கட்சிக்கு தெரியும். அந்த தொகுதிகளை கண்டிப்பா கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல திமுக தெளிவா முடிவெடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து அவங்க சில மாற்றங்களை செய்திருக்கலாம். இது காங்கிரஸுக்கு எதிராக கூட இருக்கலாம். காங்கிரஸ் கட்சி என்ன பண்ண போகுதுங்கிறது வரும் நாட்களில் தான் தெளிவாக தெரியும். இதுக்கு இடையில வந்து நமக்கு நாளை மறுதினம் வாக்கு வாக்காளர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான தொடக்க தேதி வந்து நாளை மறுதினம் வரும்போது இது எல்லாமே ரொம்ப அவசரத்துல எல்லா முடிவுகளையும் எட்ட வேண்டிய நிலைக்கு அந்த கட்சி தள்ளப்பட்டிருக்கு.
சரி, இப்ப இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஒரு வெற்றியா பார்க்கப்படுது. ஆனாலும் கூட கூட்டணிகள் சார்ந்த விஷயத்துல பார்க்கும் பொழுது அது ஒரு பல பலவீனமான ஒரு கட்சியா பார்க்கப்படுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கிடைச்சிக்கிற முதல் வெற்றி ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னத்தையோ அதிமுகங்கிற பெயரையோ அந்த கட்சி கரை வேஷ்டியோ கொடியையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் ஆர்டர் போட்டுக்கிறதே வந்து அதிமுகவுக்கு இந்த தேர்தல் நேரத்தில் கிடைச்சிக்கிற முதல் வெற்றி. இதே வந்து அதிமுக தொடங்கப்பட்ட நாள்ல இருந்தே வந்து திமுகவை விட பெரிய வாக்கு வங்கி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ், அதாவது மாநிலம் முழுவதும் நடந்த சில விஷயங்களை ஹைலைட் பண்ணி பெரிய அளவுல ஹைலைட் பண்ணி அதிமுகவுக்கு எதிரான ஒரு வெறுப்புணர்வை திமுக வந்து மக்கள் மத்தியில வாக்காளர்கள் மத்தியில் எடுத்து சென்றதன் விளைவாகவும் பாஜகவுக்கு இருந்த எதிர்ப்பு அந்த நேரத்தில் பாஜக அதிமுக ஒரு கூட்டணியில் இருந்ததுனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுக பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. அதை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க மாத்தி காட்டினாங்க. மறுபடியும் வந்து பெரிய அளவுல அதிமுகவுக்கு இந்த எதிர்ப்புகளை சமாளித்து திமுகவுக்கு விட கம்மியா வெறும் மூணு பெர்சன்ட் தான் அவங்க அதிகமா வாக்கு வாங்கும் நிலைமையும் அதிமுக உருவாக்கி. இது இதோட மீனிங் என்னன்னா, அதிமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. அது யார் கூட்டணியில் வந்தாலும் வரலினாலும் அதிமுகவுக்கு இருக்கிற செல்வாக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பா திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, ஆன்டி இன்கம்பன்சி, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விஷயங்கள், அதாவது எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அதுக்குன்னு ஒரு தகுதியை நிர்ணயிச்சதுல தொடங்கி பல தோல்விகள் திமுக பெரும்பாலான தோல்விகளினால இனி ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு. அதை தாண்டி திமுக அமைச்சர்கள் வந்து இலவச பயணம்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு அதை ஓசியில் ஓரேன்னு கிண்டல் பண்றது, அப்புறம் எஸ்சின்னு சொல்லி பட்டியலின மக்களை தரக்குறைவாக பேசுறது, தயாநிதி மாறனே வந்து ஒரு டைம் பட்டியலின மக்களை வந்து ஒரு கீழ்த்தரமா பேசினாரு. இது மாதிரி பல நடவடிக்கைகளின் மூலமாக திமுக செல்வாக்கை இழந்திருக்கும் போது அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதுல வந்து கூட்டணிகள் வந்ததுன்னா வாக்கு எண்ணிக்கை, வாக்கு சதவிகிதம், அதாவது ஐம்பது ஐம்பத்தோரு சதவீதம் வாக்கு வாங்கினா வெற்றி, இல்லைன்னா போட்டியிடுற பத்து வேட்பாளர்கள் போட்டிட்டு அந்த பத்து ஒன்பது வேட்பாளர்களை விட ஒரு வேட்பாளர் யார் அதிகமா வாக்குகளை வாங்குறாரோ அவர் தான் வெற்றி பெற்றவர். இந்த வெற்றி உறுதியானதுக்கு பின்னாடி கூட்டணிகள் வந்தா வாக்கு சதவிகிதம் அதிகமாகும் அப்படிங்கிறது வந்து அதிமுகவுக்கு ஒரு தேவைப்படும் நிலையா இருக்கு. மற்றபடி பார்த்தா அதிமுகவோட வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டதுதான்.
சார். இப்போ இது தவிர்த்து வேற எந்த ஒரு விஷயம் சார் அரசியல் களத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்த போகுது இல்லை ஏற்படுத்திட்டு இருக்கு?
இல்ல, அரசியல் களத்தில் இன்னைக்கு வேற நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு தேர்தல் தலைமை தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாகு வந்து மாவட்ட ஆட்சியாளர்கள், தேர்தல் அலுவலர்களிடையில ஒரு காணொலி வாயிலாக ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காரு. அதுல நேர்மையான சுதந்திரமான வாக்குப்பதிவை உறுதி செய்யக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே நான் நான் என்னோட தொடர்ந்து நான் வலியுறுத்திட்டு இருக்கிற தேர்தல் ஆணையம் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிற கான்செப்டை மட்டும்தான் மையமா வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறத பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. ஜஸ்ட் எலெக்ஷன் பத்தி அவங்க யோசிக்க தொடங்கினாவே இந்த தேர்தல் நடத்தை விதிகள்லயே பெரும்பாலான விதிகளை வந்து நீக்கில, தேவையே இல்லை. தேவை இப்போ நம்ம பணம் கொண்டு வரோம்னா ஒருத்தர் ஒரு வியாபாரி ஒரு கிராமத்திலிருந்து ஜாமான் வாங்குறதுக்காக பணம் கொண்டு வர்றாரு அப்படின்னா அதை கூட போய் போலீஸ் சோதனை பண்ணி பறிமுதல் படுத்த பறிமுதல் செய்யும் நிலைமை இருக்கு. இதுக்கு காரணம் வந்து தேர்தல் நடத்தை விதி. இது என்னன்னா பணத்தை கொண்டு போய் கொடுத்து வாக்காளர்களை ஏமாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால தான் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. ஆனால் ஒரு வாக்காளர் பணத்தை வாங்கிட்டு வாக்களிக்க மாட்டாரு, அவர் சிந்திச்சு வாக்களிப்பாருங்கிற நிலைமையை உறுதிப்படுத்தினால் நிச்சயமா இந்த மாதிரி நடத்தை விதிகளை எல்லாம் நம்ம மாற்ற முடியும். அது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு beyond these two concepts just election ஒன்று, அதாவது நேர்மையான தேர்வு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கலன்னு நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி காரணங்கள்னாலதான் இந்த மாதிரி மாவட்ட ஆட்சியாளர்களை ஆலோசனை நடத்தி இந்த சுதந்திரமான நேர்மையான வாக்குப்பதிவை உறுதி செய்யப்ப சுதந்திரமான நேர்மையான வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு சத்யபிரதா சாகு அறிவுறுத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறது நடந்திருக்கு இன்னைக்கு.
சரிங்க சார், மேலும் பல தகவல்களை நம்ம அடுத்தடுத்து பேசலாம். இன்று இதுவரைக்கும் எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிம்மா.